அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இந்த உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர்ச்சியான தாக்குதல்களில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐம்பத்தி மூன்றாயிரத்தை கடந்திருப்பதாக சர்வதேச ஊடக நிறுவனங்கள் தெரிவித்துள்ளார்கள். அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பின்னர் காசா முழுவதும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி வரும் சூழ்நிலையில் பெண்கள், குழந்தைகள், நோயாளிகள் மற்றும் பல்வேறுபட்ட தரப்பினர் உட்பட காசாவில் பொதுமக்கள் ஐம்பத்தி மூன்றாயிரம் பேர் வரை உயிரிழந்திருப்பதாக தற்போது அதிகாரபூர்வமாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அதிலும் மத்திய கிழக்கு பிராந்தியத்திற்கு ட்ரம்ப் வருகை தந்துள்ள இந்த சூழ்நிலையில் கடந்த மூன்று நாட்களில் மட்டும் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வெளி தாக்குதல் மற்றும் பீரங்கி தாக்குதல்களில் நூற்றி எண்பத்தி ஆறு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும், கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேலிய தாக்குதலில் எண்பத்தி ஆறு காசா குடிமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான வான்வெளி தாக்குதலால் கொல்லப்பட்டவர்களை விட அதிகமான காயமடைந்தவர்களை மருத்துவம் செய்ய முடியாத அளவுக்கு மருத்துவமனைகள் முற்றாக முடக்கப்பட்டிருப்பதாகவும், மருத்துவமனைகள் மிகப்பெரிய அளவில் தாக்குதலுக்கு இலக்காகி வருவதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதல் காரணமாக உயிரிழந்தவர்கள் ஒருபுறம் இருக்க, இஸ்ரேல் உணவு, மருந்து மற்றும் குடிநீர் போன்றவற்றை தடை செய்திருப்பதால் அங்கு பட்டினியாலும் உயிரிழப்புகள் அதிகரித்திருப்பதான செய்திகள் தற்போது வெளியாகியுள்ளது. பர்கினோ பசோவில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இராணுவ வீரர்கள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடுகளில் ஒன்று பர்கினோ பாசோ. நைஜீரியா, மாலி போன்ற நாடுகளை எல்லைகளாக கொண்டுள்ளது. இந்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதம் இராணுவம் நாட்டினுடைய ஆட்சியை முழுமையாக கைப்பற்றியது. அதேவேளை அந்நாட்டில் அல் கொய்தா, I S போன்ற பயங்கரவாத அமைப்புகளும் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றார்கள். இதனிடையே பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவாக சில ஆயுத குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. அதேபோல இராணுவத்துக்கு ஆதரவாகவும் சில ஆயுத குழுக்களும் செயற்பட்டு வருகின்றார்கள். இந்நிலையில் அந்நாட்டின் சவும் மாகாணம் டிஜிபா நகரில் அல்கொய்தா ஆதரவு பெற்ற பயங்கரவாத அமைப்புகள் கடந்த சில நாட்களாக அதிரடி தாக்குதல் நடத்தினர். அந்நகரில் உள்ள இராணுவ தளம் மற்றும் பொதுமக்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் அதிகளவான இராணுவ வீரர்கள் உட்பட இருநூறு பேர் உயிரிழந்துள்ளார்கள். பயங்கரவாதிகளுக்கும் இராணுவத்திற்கும் இடையே மிக கடுமையான சண்டை நடைபெற்று வருவதாக பர்கினோ பாசோவின் இராணுவ ஆட்சியாளர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
ரஷ்யா உக்ரைன் நாடுகளுக்கு இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக போர் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் இறுதியில் நேரடி பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா ஒப்புக்கொண்டது. ரஷ்ய அதிபரோ உக்ரைன் அதிபரோ இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்காத நிலையில் ரஷ்யா உக்ரைனின் உயர்மட்ட பிரதிநிதிகள் இரண்டு மணி நேரத்துக்குள்ளாகவே பேச்சுவார்த்தையை முடித்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இருப்பினும் பேச்சுவார்த்தையில் எந்த முன்னேற்றம் எதுவும் ஏற்பட்டதாக தெரியவில்லை என பேச்சுவார்த்தை குழுவை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். துருக்கியில் உள்ள இஸ்தான்புல்லில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் மற்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆகிய இருவரும் பங்கேற்பதாக முதலில் சொல்லப்பட்டாலும் கடைசி நேரத்தில் இருவரும் பங்கேற்கவில்லை. மாறாக இரு நாட்டு பிரதிநிதிகளும் தான் கலந்து கொண்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். ரஷ்ய படைகளை திரும்பப் பெறுவதற்கு ஈடாக சில ஏற்றுக்கொள்ள முடியாத கோரிக்கைகளை அந்நாட்டு பிரதிநிதிகள் முன்வைத்ததாக உக்ரைனிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இந்த பேச்சுவார்த்தையில் இரு நாடுகளும் ஆயிரம் போர்க்கைதிகளை பரிமாற்றிக்கொள்ள ஒப்புக்கொண்டுள்ளார்கள். பேச்சுவார்த்தையை தொடர்ந்து ஜெலன்ஸ்கி பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன், ஜெர்மன் அதிபர் மெர்ஸ், பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மர், போலந்து பிரதமர் மற்றும் டொனால்ட் டஸ்க் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோருக்கு தொலைபேசி வாயிலாக பேச்சுவார்த்தை விவரங்களை தெரிவித்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த பேச்சுவார்த்தை குறித்து ஜெலன்ஸ்கி கூறியதாவது: இஸ்தான்புலில் நேற்று நடந்த ரஷ்ய பிரதிநிதிகளால் போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொள்ள முடியாவிட்டால் புதின் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடவடிக்கைக்கு ராயதந்திரத்தை குறைமதிப்புக்கு உட்படுத்துகின்றார் என்று தெரிவித்த சூழ்நிலையில் பேச்சுவார்த்தையில் போர் நிறுத்தம் குறித்த எந்த செய்திகளும் வெளியாகவில்லை. இந்த பேச்சுவார்த்தை குறித்து கருத்துக்களை வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கிய ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி, போலாந்து போன்ற நாடுகள் ரஷ்யாவினுடைய கோரிக்கைகள் எதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் இது சமாதான பேச்சுக்களில் பெரும் தடங்களை ஏற்படுத்தியிருப்பதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். இந்திய பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட மோதலுக்கு பின்னர் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் இந்தியாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள கம்ரா விமானப்படை தளத்துக்கு சென்ற பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் இந்தியாவுடனான அமைதி பேச்சுவார்த்தைக்கு தாம் தயாராக இருப்பதாக விருப்பம் தெரிவித்தார். அண்மையில் இந்தியாவுடனான சண்டையில் ஈடுபட்ட இராணுவ வீரர்களை கம்ரா விமானப்படை தளத்தில் ஷபாஸ் ஷெரீப் சந்தித்தார். அவருடன் பாகிஸ்தான் துணை பிரதமர் இஷாக் தார், பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப், இராணுவ தளபதி ஜெனரல் ஆசிம் முனீர், விமானப்படை தளபதி ஜாகிர் அகமது உள்ளிட்ட இராணுவ உயர் அதிகாரிகள் உடனிருந்தார்கள். அப்போது பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் பேசுகையில் இந்தியாவுடனான அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் நீண்டகால காஷ்மீர் பிரச்சினையும் அடங்கும் என்று வலியுறுத்தினார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் யூனியன் பிரதேசங்களை இந்தியா எப்போதும் ஒருங்கிணைந்த மற்றும் பிரிக்க முடியாத பகுதிகளாக நிலைநாட்டி வருகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை கைவிடும் வரை பாகிஸ்தானுடன் சிந்து நதிநீர் பகிர்ந்து கொள்ளப்பட மாட்டாது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானில் அணுக்கதிர்வீச்சு கசிவில்லை, சர்வதேச அணுசக்தி முகமை அறிவிப்பு. பாகிஸ்தான் அணுசக்தி மையங்களில் எவ்வித அணுக்கதிர்வீச்சு கசிவும் ஏற்படவில்லை என்று சர்வதேச அணுசக்தி முகமை நேற்று உறுதிப்படுத்தியுள்ளது. அண்மையில் பாகிஸ்தான் முகாம்கள் மீது இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்தி அவற்றை அழித்ததாகவும், இதையடுத்து இந்தியாவுடன் பாகிஸ்தான் மோதலில் ஈடுபட்டது. இந்தியாவில் உள்ள இராணுவ மையங்கள் மீது ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இவற்றை இடைமறித்து இந்தியா அழித்ததாக குறிப்பிட்டது. அதே நேரத்தில் பாகிஸ்தானின் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை குறிவைத்து இந்தியாவும் தாக்குதல் நடத்தியது. பாகிஸ்தான் அணுசக்தி மையங்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவியது. இதையடுத்து ஐஏஇ சார்பில் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. அதில் ஐஏஇ செய்தி தொடர்பாளர் கூறியதாவது: சர்வதேச அணுசக்தி முகமையின் தகவல்களின்படி பாகிஸ்தானில் உள்ள அணுசக்தி மையங்களில் எவ்வித அணுக்கதிர்வீச்சு கசிவும் ஏற்படவில்லை. அங்குள்ள அணுசக்தி மையங்களில் எந்தவிதமான அசாதாரண சம்பவங்களோ தாக்குதலோ நிகழவில்லை என உறுதிப்படுத்தியுள்ளது. முன்னதாக இந்திய விமானப்படை ஏர் மார்ஷல் ஏ பார்தி இது தொடர்பாக அண்மையில் கூறுகையில், பாகிஸ்தானின் கிரானா மலைப்பகுதியில் உள்ளிட்ட அந்நாட்டின் எந்த அணுசக்தி மையங்கள் எதையும் இந்தியா தாக்கவில்லை என்பதை தெரிவித்திருந்தார். இருந்தபோதிலும் பல சமூக வலைதளங்களும் ஊடகங்களும் பாகிஸ்தான் அணுசக்தி மையங்கள் மிக பாரிய அளவில் தாக்கப்பட்டதாகவும் அது மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் செய்திகளை வெளியிட்ட சூழலில் தற்போது அணுசக்தி முகமை இந்த செய்திகளை மறுத்துள்ளது. இந்தோனேசியாவில் கிளர்ச்சியாளர்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் இடையில் கடுமையான சண்டையில் இருபது பேர் உயிரிழப்பு. இந்தோனேசியாவின் பதற்றமான பப்புவா பகுதியில் பிரிவினைவாத கிளர்ச்சியாளர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் இடம்பெற்ற கடும் மோதலில் இருபது பேர் உயிரிழந்துள்ளார்கள். இருபதுக்கும் மேற்பட்ட கிளர்ச்சியாளர்கள் இராணுவம் பயன்படுத்தும் ஆயுதங்கள் மற்றும் வில் அம்புகளுடன் இண்டான் ஜெயாவில் உள்ள கிராமங்களில் சுகாதாரம் மற்றும் கல்வி சேவை வழங்க தயாராக இருந்த வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையில் பயங்கர மோதல் வெடித்தது. ஆயுதமேந்திய குழுக்கள் அரசு வீரர்களை தாக்கும் போது சூழ்நிலை மோசமானதாக கூறப்பட்டது. இதனால் அளவிடப்பட்ட மற்றும் தொழில்முறை நடவடிக்கை செயல்களை மேற்கொண்டதாக இராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். பாதுகாப்பு படைகள் துப்பாக்கிகள், அம்புகள், வெடிபொருட்கள் ஆகியவற்றை கைப்பற்றியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோதலில் இருபதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் ஒரு துணிச்சலான மற்றும் ஆவேசமான அறிக்கையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீது கடுமையான தாக்குதலை நடத்தியுள்ளார். அமெரிக்கா மத்திய கிழக்கை ஸ்திரமின்மைக்கு ஆளாக்கி முஸ்லிம் நாடுகளிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி மோதலை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். பெசாஸ்கியன் அமெரிக்காவை உலகின் உண்மையான கொள்ளையர்கள் என்று அழைத்தார். அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கை மற்றும் இரட்டை திற நிலைகள் மற்றும் போர்வரியை அடிப்படையாக கொண்டது என்றும் குற்றம் சாட்டினார்.
மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பில்லியன் கணக்கான ஆயுதங்களை விற்பனை செய்வதனூடாக அவர்கள் தங்களுக்குள்ளேயே அடிபட்டுக் கொள்வதற்குரிய ஏது நிலைகளை அமெரிக்கா ஏற்படுத்த முயற்சித்து வருவதாகவும், ஆனால் இந்த பிராந்தியத்தில் அதுபோன்ற நடவடிக்கைகளை ஏற்படுத்த முடியாதென்றும் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு நாடுகளையும் முஸ்லிம் நாடுகளையும் பிரித்தாளும் அமெரிக்காவின் தந்திரத்தை இஸ்லாமிய நாடுகள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்த அவர், ஈரான் ஒருபோதும் அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கோ மிரட்டல்களுக்கோ அடிபணியாது என்றும் உறுதியாக தெரிவித்தார். மேலும் வெளிப்புற கையாளுகையையும் வெளிப்புற அழுத்தங்களையும் எதிர்கொள்வதற்கு பிராந்திய ஒற்றுமையை வலியுறுத்துமாறும் சகோதரத்துவத்தை பேணுமாறும் ஏனைய அரபுலக நாடுகளை பெசஸ்கியன் வலியுறுத்தியுள்ளார். ஈரானிடம் மிகவும் நல்ல ட்ரோன்கள் இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புக்கொண்டார். மே பதினைந்து அன்று கத்தார் டோஹாவில் நடந்த வணிக வட்டமேசை கூட்டத்தில் உரையாற்றிய ட்ரம்ப், ஈரான் மிகவும் நல்ல ட்ரோன்களை மிக குறைந்த விலையில் தயாரிப்பதாக தெரிவித்துள்ளார். அவற்றை முப்பத்தையாயிரம் முதல் நாற்பதாயிரம் டாலர் வரை அவர்கள் தயாரிக்கின்றார்கள். ஆனால் அந்த டாலர்கள் அவர்கள் தயாரிக்கும் ட்ரோன்கள் மிகவும் துல்லியமாகவும் ஆபத்தாகவும் பேராபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் துல்லிய தாக்குதல்களை நடத்துவதாக தெரிவித்த ட்ரம்ப், ஈரானிய ட்ரோன்களை போன்ற ட்ரோன்களை அமெரிக்க நிறுவனங்களும் தயாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். ஈரானிய ட்ரோன்களின் உடைய துல்லியம் குறித்தும் வல்லமை குறித்தும் ரஷ்யா உக்ரைன் போரில் பல்வேறுபட்ட நிகழ்வுகள் குறித்து பல உலக நாடுகள் பேசி வரும் சூழ்நிலையில் ஈரானின் ட்ரோன்கள் மிகச் சிறந்தவை, அவை துல்லியமாக தாக்குதல் நடத்துவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருப்பது ஈரானிய ட்ரோன்களுக்கு மேலும் சந்தையில் மதிப்பை கூட்டும் என பலரும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.